Hello friends, welcome to Nitheesh world. மறுபடியும் ஒரு ரயில் பிரயாணம். இது வந்து நான் ஏசி தான். இதுதான் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்த மாதிரி தெரிஞ்சது. மக்களோட மக்களாக உட்காந்துக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே போகிறது நல்லா இருந்தது. ஏசி அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிக்கெட் கிடைக்காம எமர்ஜென்சி போயே ஆகணும் அப்படிங்கும்போது நாங்கள் அதை சூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து காலையிலே கிளம்பிட்டோம். அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து மத்தியானம் லஞ்சு, காலைல டிஃபன் எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். எங்கே போகிறோன்னா அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். அம்மா இறந்து என்னோட எட்டாவது வருஷம். அந்த ஒரு நினைவு நாளை கொண்டாடுறதுக்கு தான் நாங்கள்லாம் போயிட்டுருக்கோம். ஒரு நாள் ட்ரிப் தான், போயிட்டு ரிட்டர்ன் உடனே வந்துடுவோம். நம்ம உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த ஒரு நாளை மறக்க முடியாது. அதை எங்கே இருந்தாலும் நான் அட்டன் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா எங்கள் அம்மாவோட செல்ல பிள்ளை நான். அதனால் என்னால் அவங்களோட இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு வருத்தத்தை இன்னும் கொடுத்துட்டு தான் இருக்குது. நான் அம்மா ஆகிட்டு எனக்கு மூணு குழந்தைங்க இருந்தாலுமே அம்மாவோடைய நினைவுகள் எனக்கு இன்னமும் கொஞ்சம் வருத்தமாகவே இருக்கும். அதனால் மழை காற்று எதையும் பொருட்படுத்தாமல் உடனே டிக்கெட் புக் பண்ணி கிளம்பிட்டேன். பசங்களை விட்டுட்டு போகலன்னு தான் பார்த்தேன். நித்யா பிரியா ரெண்டு பேருமே நான் வருவேன் பாட்டி இந்த வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அப்புறம் அன்றைக்குன்னு பார்த்து நல்லா காற்று மழை இருந்ததுனால ஸ்கூலும் லீவ் விட்டாங்க. லீவ் விட்டுட்டு தான் நான் அழைச்சிட்டு போனேன். ஆனால் அன்றைக்கி லீவு மழை அதிகமாக இருந்ததுனால லீவ் விட்டாச்சு. சரி, அதுவும் நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருந்தது. ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன்லாம் சாப்பிட்டோம். இட்லி எடுத்துகிட்டு போயிருந்தேன். இட்லி, மிளகாப்பொடி, வெங்காய சட்னி எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் விளையாடிட்டே இருந்தோம். நித்யஸ்ரீ இன்னும் வளர்ந்த குழந்தையாவே இருக்கிறதுனால அந்த குழந்தை கூட விளையாடிட்டு ஃபஸ்ட்லாம் இல்லைன்னா ரொம்ப வம்பு பண்ணுவாள். இப்போல்லாம் ரொம்ப அமைதியாக தான் உண்டு தேலை தன்னுடைய வேலை உண்டுன்னு தான் இருக்கா. இருந்தாலும் நம்ம அவள்கிட்ட பேசலை சிரிக்கலைன்னா அவள் அப்படியே உட்காந்துட்டே இருப்பாள். அதனால் நாமளும் எனர்ஜியாக இருக்கணும், அவளையும் எனர்ஜியாக வச்சுக்கணுன்னா நான் அவள் கூட சின்ன குழந்தையா நான் மாதிரி விளையாடினா தான் உண்டு. அதனால் கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டே இருந்தோம். இப்போல்லாம் அவள் ட்ரெயினில் எது வந்தாலும் கேட்க மாட்டாள். ஃபஸ்ட்லாம் வந்து அந்த ஆயில் ஃபுட்டெல்லாம் எனக்கு வேணுமான்னு கேட்பா. இப்போல்லாம் அதெல்லாம் கேட்கறது கிடையாது. ரொம்ப மெச்சூர்டாக ஆகிட்டா. அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷந்தான். எங்கள் அம்மா இருந்து பார்க்க முடியல அதெல்லாம். எங்கள் இவள் டெலிவரிக்கு எங்கள் அம்மா தான் கூட இருந்தாங்க. நாகர்கோயில் வந்திருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம். என்ன சொல்கிறதுனா, பெரிய ஹாஸ்பிட்டல், ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம வெளியில் தான் வாங்கணும். ஒன் வீக்கு எக்ஸ்ட்ராவே அவளுக்காக இருந்ததுனால எங்கள் அம்மா ரொம்ப தடுமாறி போய் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதெல்லாம் நினச்சா இன்னமும் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். சரி சரி அவளை அழைச்சிட்டு போயிட்டு இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்து ஆளாகிட்டு கொண்டு வந்துட்டேன். அம்மாட்ட அவளை ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சேன்.
கடலை மிட்டாய் நாற்பது, எள்ளு மிட்டாய் நாற்பது.
ஆனால் முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் ட்ரெயினில் பார்த்திங்கன்னா அந்த அந்தந்த ஊரில் என்னென்ன ஸ்பெஷலோ அதெல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க. இப்போ கோவில் கட் பட்டி, கடலை மிட்டாய், அப்புறம் சிவகாசி பக்கம் போனீங்க அது சாத்தூர் என்னென்னமோ வரும் அந்தந்த ஊர் பக்கம். அந்த எள்ளு மிட்டாய், இஞ்சி மிட்டாய், அப்புறம் திருநெல்வேலி போனாக்கா அல்வா, இந்த மாதிரி எல்லாமே வரும். நான் இங்கேருந்து போகும்போது எல்லாமே வாங்கிட்டு போயிடுவேன். ஏன்னா நம்ம என்றைக்காவது ஒரு நாள் போகும்போது நம்ம ஊர் ஸ்பெஷல் அப்படிங்கிறதுக்காக அப்படியே ஒரு பெருமையாக கெத்தாக இருக்கும். அதனால் என் தம்பிங்களுக்கு எல்லாருக்கும் நான் இதுதான் வாங்கிட்டு போவேன்.
அவங்க சொல்கிற ரேட்டு தான். நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து ரேட்டெல்லாம் பேச முடியாது. எவ்வளோ மொத்தமாக வாங்கினாலும் நிறையா வாங்கினாலும் நீங்கள் அதே ரேட்டு தாங்க, எங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் கிடைக்கும் அப்படின்னு அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு எல்லாமே வாங்கிட்டேன். அவங்க வந்து எல்லாமே நிறைய வச்சுருப்பாங்க போல இருக்குது. எல்லாம் சேல்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டு இவ்வளோ தாங்க இருக்குது. அது வந்து அவங்க ட்ரிக்கு போல் இருக்குது. இதுதாங்க லாஸ்ட்டு, வேணா வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கன்னு. ஆனால் விலைலாம் குறைக்க மாட்டாங்களாம், அதே ரேட்டு தான். சரி நானும் வாங்கிட்டேன். அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த பை நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னன்னு கேட்டால், இல்லை எங்கள் சித்தப்பா வச்சுருந்தாரு, எங்கள் மாமா வச்சுருந்தாரு அப்படிங்கிறாங்க. ஆஹா, இதெல்லாம் கூட ஒரு பிஸ்னஸ் ட்ரிக் தான் போல் இருக்குது. சரி பரவாயில்ல, எது எப்படியும் நமக்கு தேவை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டேன். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு வாங்கி அழகாக பேக் பண்ணிட்டேன். அல்வாலாம் ஆரம்பத்தில் எனக்கு சாப்பிட்ணுன்னு தான் ஆசையாக இருந்தது. இப்போல்லாம் நமக்கு பழகி போச்சு. சரி, அது புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ணும் போல் தோணும். ஆனால் எங்களுக்கெல்லாம் பழகி போச்சு. அதனால் அல்வா மேலே அந்த ஆசையும் போயிடுச்சு. இப்போ அதாவது அந்த திருநெல்வேலி தாமிரபரணி பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லை சுத்தமாக, காஞ்சி போய் அப்படியே கிடக்கு. வெள்ளம் வந்தால் மட்டும் அப்படி கொட்டுது போல். ஆனால் மற்ற நாளில் ஒரே சொல்ல முடியாத அளவுக்கு கழிவுகள் தான் அதிகமாக இருக்குது. நம்ம ஊர், நம்ம பாரம்பரியம் இதெல்லாம் மக்கள் வந்து யாருமே சிந்திக்க சிந்திக்கிறதே கிடையாது போல். எல்லாத்தையும் வாரி குப்பையெல்லாம் அங்கே தூக்கி போட்டு ஒரே கச்சடாவாக கடந்தது. நம்ம போகிற ட்ரெயினை நம்மளே பார்க்குறது எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கு பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு வழியாக திருநெல்வேலி வந்துட்டோம். திருநெல்வேலி வந்து தான் ஒரே ஒரு டீ தான் வாங்கினேன். இப்போ பத்து ரூபா. ஃபஸ்ட்டு போகும்போது பதினஞ்சு ரூபா விற்றுருந்தாங்க. அப்புறம் ஜிஎஸ்டி எல்லாம் குறைச்சதுக்கப்புறம் இப்போ பத்து ரூபாயாம். அதுவும் அது ஃபுல்லாக கூட தர மாட்டாங்க, அந்த முக்கால் கப்பு தான் தருவாங்க. அதை வாங்கி நாங்கள் பிரியா குடிக்க மாட்டா, நானும் நித்யா மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் குடித்தோம். ஏதோ அந்த நேரத்துக்கு சூடாக குடிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான். இல்லைன்னாலாம் அதை யார் குடிப்பா? எம் ட்ரெயினை விட்டு இறங்கிட்டா நம்ம மறுபடியும் ஏறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ட்ரெயினில் உட்காந்துக்கிட்டே அவங்க வரவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வண்டி கிளம்பிடுச்சு. கொஞ்சம் அப்படியே, ஏன்னா காலையிலே எழுந்ததுனால கொஞ்சம் தூங்கி எழுந்தால் தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் சரி அப்படின்ட்டு க டீ காஃபிலாம் குடிச்சிட்டு ஃபஸ்ட்டு நித்யாவை தூங்க வச்சுட்டானாக்கா அப்புறம் நான் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருந்தேன். ஏன்னா மேலே நான் மிடில் கிளாஸ் மிடில் சீட் இருந்தது. அந்த சீட் வந்து தூக்கிட்டு உட்காரணும். ஆனால் சரி ஒரு வழியாக லஞ்சை முடிச்சுட்டு நம்ம தூங்கினாக்கா அப்புறம் ஊர் வந்து சேர கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால சரி கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோ சாதத்தை ஊட்டி விட்டுருவோன்ட்டு எடுத்தேன். நான் வந்து மத்தியானத்துக்கு லஞ்சு வந்து புளி சாதமும் கொஞ்சம் கடையிலேருந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியிருந்தோமா அதையே தொட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை தான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டு புளி சாதம், தயிர் சாதம், நம்ம வெரைட்டியாக நிறைய எடுத்தோன்னா சாப்பிட்டுட்டு நம்ம உக்காந்துக்கிட்டே இருக்கோம் ஒரே இடத்துல. அதனால் கொஞ்சம் டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதனால் கொஞ்சமாக ஆளுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு புளி சாதம் மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த இதெல்லாம் ஸ்நாக்ஸ் தொட்டு சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
முதல் நாள் நைட்டு தான் பண்ணேன் புளிக்காய்ச்சல். புளிக்காய்ச்சல் பண்ணி எடுத்து கொஞ்சம் வீட்டில் அவருக்காக வச்சுட்டு மீதியை நாங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். அந்த இப்போல்லாம் அந்த பேக்கிங் பாருங்களேன், மிக்சரோ எது வாங்கினாலுமே எங்கள் ஊரில் தான் அப்படி செய்கிறாங்களா இல்லை எல்லா இடமும் தெரியல. ஃபஸ்ட்லாம் அந்த பின் அடித்து கொடுப்பாங்க, இது ஸ்டேப்லர் பின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு டேப் வச்சு ஒட்டி கொடுத்தாங்க. அது ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. கவரை பிக்கவும் வேண்டாம், இழுக்கவும் வேணாம். அழகாக நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே கவரை வச்சு லாக் பண்ணிட்டா சூப்பராக அந்த டேப் ஒட்டிக்குது. நல்லா சூப்பரான ஐடியாவாக இருந்தது. பொருளும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. நல்லா அழகாக இருந்தது அந்த பேக்கிங். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்ச நேரம் அப்படியே இயற்கையாக பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு ஒரு ஜா ஃபேமிலியாக நிறைய பேர் போனாலும் ட்ரெயின் அனுபவங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தனியாக உட்காந்து போகிறது அப்படிங்கிறது வந்து ஏதோ சாப்பிட்டோமா எப்படா இடம் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு காலையில் உட்காந்தேன்னா நைட்டு தான் போய் சேருவேன். கொஞ்சம் தூங்கி எழுந்து உக்காந்து போகிறதுக்கு ஜாலியாக இருக்கும். இவங்க இவ நித்யஸ்ரீலாம் குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தூளி ரெண்டு கம்பிக்கு நடுவில் ஒரு புடவையை கட்டி அதில் படுக்க வச்சுருவேன். படுக்க வச்சுட்டு மேலே கையை வச்சுக்கிட்டு அப்படியே போனாங்கன்னா எப்படா ஊர் வருங்கிற மாதிரி இருக்கும். அவளும் அசந்து நல்லா தூங்கிட்டு வருவாள். தேவைப்படும் போது எழுப்பி பாலோ என்ன சாப்பிட கொடுத்துட்டு மறுபடியும் தூங்க வச்சுருவேன். அதுக்கப்புறம் வளர வளர தான் வந்து சேட்டை பண்ணுவாள். இது மேலே ஏறுவா, அது மேலே ஏறுவா, ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பித்தா. அந்த டைமில் தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண கஷ்டமாக இருந்தது. யாருக்கிட்டையும் பேச மாட்டா, அப்படியே உட்காந்துட்டே இருப்பாள், இல்லைன்னா ஓடுவா, அது மேலே ஏறுவா, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா. இப்போ நல்லா நார்மலாக சூப்பராக வந்துட்டா. எந்த பிரச்சனையும் இல்லை. அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு இருக்கிறதுனால எனக்கும் ஜாலியாகிடுச்சு. கொஞ்சம் நான் வந்து போர்வெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன் பெருசு பெருசாக. காட்டன் புடவையாக ரெண்டு மூணு எடுத்துக்கிட்டேன்னா போத்திக்கவும் தலைக்கு வச்சுக்கவும் வசதியாக இருக்கும். அதனால் நான் ரெண்டு மூணு காட்டன் புடவை வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துட்டாளா அதை எடுத்து மடித்து வைக்கிறா. எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டே போக முடியும்? ரொம்ப நேரம் உட்காந்து போனாலும் எனக்கும் இடுப்பு வலிக்குது. அதை தூக்கி போடணுன்னாலும் விட மாட்டேங்கிறா. அப்புறம் கொஞ்ச நேரம் சாஞ்சி உட்காந்துட்டு பார்த்தா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் வந்து மழை காற்று அந்த மாதிரி தான் இருக்குது. மதுரை பக்கம்லாம் நெருங்க நெருங்க நல்லா சாரல் காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா ம வைகை எப்படி காஞ்சி கிடக்கு பாருங்கள். மழை கிடையாது அங்கேயும். எல்லாமே ஆறெல்லாம் வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாமே குப்பையை கொட்டி கொட்டி அசிங்கப்படுத்தி வச்சுருக்காங்க. போகிற வழி எல்லாமே இந்த மழை பெஞ்சதில் எல்லாம் நாற்று விட்டுருக்காங்க போல இருக்குது. ரொம்ப பசுமையாக சூப்பராக இருந்தது. இன்னமும் விவசாயம் செழிக்கிறது. விவசாயம் இருந்தால் தான் நம்ம வாழ முடியுங்கிறது மக்கள் உணரவே மாட்டேங்கிறாங்க. இருக்கிற இடத்தெல்லாம் பில்டிங் கட்டி போட்டுட்டு என்னவோ இன்னும் வருங்காலத்தில் நம்ம பிள்ளைங்கள்லாம் எப்படி இருப்பாங்களோன்னு பயமாக இருக்குது நினச்சாவே. கொஞ்ச நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தேன். மழை வந்து சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அந்த மதுரை தாண்டினோடனே அது வரைக்கும் அப்படியே மூடிக்கிட்டே இருந்த வானம் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப தூரத்தில் அந்த கல்யாணம் பண்ணிட்டு போகிற பொண்ணுங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் உணர்றேன் நானே. எங்கள் அம்மா இறந்தப்ப கூட என்னால் பட்டுன்னு போக முடியல. அன்றைக்கி ஃபுல்லும் ஒரு நைட்டு ஃபுல்லும் இருந்துட்டு ட்ராவலே எனக்கு கரெக்டாக இருந்தது. காலையில் போனாக்கா ஒரு அரை மணி நேரம் தான் எங்கள் அம்மா பார்க்க முடிஞ்சது. நேரம் ஆயிடுச்சுன்னு அப்படியே எடுத்துட்டாங்க. அதெல்லாம் எனக்கு இன்னமும் மனசு ரொம்ப வலிக்கும். என் பொண்ணுங்களை கட்டி கொடுத்தா பக்கத்துலேயே கட்டி கொடுக்கணுங்கிற ஆசை தான் எனக்கும். இனிமேல் என் பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா பக்கத்து ஊர் இல்லை நான் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கிற ஊர், அதாவது ஒரு பைக்லேயோ இல்லை கார்லேயோ நம்ம ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் போயிட்டு பார்த்துட்டு வர்ற அளவுக்கு தான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டேன். இந்த மாதிரிலாம் லாங்கில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஒரு நல்லது கெட்டதுக்கெல்லாம் போகவே முடிய மாட்டேங்குது. ரொம்ப அதெல்லாம் வருத்தம் எனக்கு இன்னமும் இருக்கும். பக்கத்தில் இருந்தால் அடிக்கடி அம்மாவை பார்த்து ஜாலியாக இருந்திருக்கலாம். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு எனக்கு இன்னமும் கொஞ்சம் வருத்தமாகவே தான் இருக்கும். அவங்களாலேயும் இவ்வளோ தூரம்லாம் வர முடியாது. என்னால் முடியலடி இவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்த மாதிரி. இப்போ நினச்சா அதெல்லாம் அம்மாவுடைய நினைவுகள் வந்து மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நல்லது கெட்டது எல்லாமே சொல்லிக் கொடுத்து நம்மளை வழி நடத்துகிற அம்மா இல்லையேன்னு எனக்கு இன்னமும் வருத்தம் தான் இருக்குது. அப்புறம் ஈவினிங் ஆச்சு. கிளைமேட்டும் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததா உடனே டீ காஃபி வாங்கலை நாங்கள். ஒரே ஒரு சூப் மட்டும் வாங்கினோம். டொமேட்டோ சூப்பு சூப்பராக இருந்தது. அது வந்து ஒரு பாக்கெட்டில் பவுடர் மாதிரி இருக்குது. ஹாட் வாட்டர் கொடுக்குறாங்க. பவுடர் மிக்ஸ் பண்ணி அந்த ஓமா பிஸ்கட் மாதிரி ஒன்று இருக்குது ஸ்டிக்கு, அது கொடுத்தாங்க. அது ஒன்று அதுவும் ஒன்று தான் வாங்கினேன். <laughs> எப்படி இருக்கோ என்னமோன்னு தெரியல. அதனால் ஒன்று மட்டும் வாங்கிட்டு மூணு பேரும் கொஞ்சம் எண்ணெய் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வந்தாச்சு. வந்தாச்சு. இங்கே வா, இங்கே அப்படி வந்தாச்சு பாரு. இங்கே தான் இறங்கணும். வந்தாச்சு.
Guruvayur Tambaram Express.
என்னது?
தண்ணி.
ம் இலையெல்லாம் பிச்சு போடுது. சரி போகலாம், கடிச்சிரும், போயிடலாமா? ஆமாம், எங்கள் ஊர் வந்து சேர்ந்தாச்சு இல்லை.
ஆமா.
பாய்.
பாய்.
என்னதான் ஊராக சுற்றினாலும் நம்ம ஊர் போல் வராது.
நாய் வாங்க கருகா.
ஓகே பாய்.
பாய்.
ஓ நாயெல்லாம் வருது. சரி, thank you for வாட்சிங்.